பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்து லில்லாஹில்லதி அஹ்யானா பஹ்த மாமாதனா வ இலைஹின் நுஷூர். யா அல்லாஹ், பரக்கத்மிகு காலை நேரத்தில் எங்கள் உள்ளத்தை உன் பேரொளியால் நிரப்புவாயாக. எங்கள் உள்ளங்களை மகிழ்ச்சியால் நிரப்புவாயாக. சிரமமான காரியங்களை இலேசாக்குவாயாக. எங்களுக்கு ஹலாலான ரீசர்ச் கிளேசாக கிடைக்க அருள் புரிவாயாக. இன்றைய நாள் எங்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் பலன் உள்ள நாளாக ஆக்குவாயாக. எங்கள் ரப்பே, அண்ணல் நபியின் அழகிய குணங்களால் எங்கள் உள்ளங்களை அழகுபடுத்துவாயாக. கடும் துன்ப நேரத்தில் எங்களை பொறுமையாளர்களாகவும் மகிழ்வான நேரங்களில் உனக்கு நன்றி செலுத்துபவர்களாகவும் எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னிடம் கேட்பதற்காக கையேந்தும் போது என் உள்ளத்தில் உள்ள தேவைகளை வார்த்தையால் வெளிக்கொண்டு வர முடியவில்லை. எனக்கென்ன தேவை என்பது உனக்கு தெரியும், அதை நிறைவேற்றுவாயாக. யார் யார் தங்கள் நோக்கம் நிறைவேற துஆ செய்யச் சொன்னார்களோ அவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக. யா ரப், துஆ ஏற்கப்படும் இவ்வேளையில் கேட்கிறேன், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வத்தை அருள்வாயாக. நோயுற்றவர்களை குணப்படுத்துவாயாக. அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வாயாக. திருமண ஆகாதவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்துவாயாக. பிணக்கிட்டுக் கொண்டிருப்போருக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக. மப்தானவர்களுக்கு சொர்க்கத்தை தருவாயாக. அநீதி இழைப்போருக்கு நேர்வழி காட்டுவாயாக. பாவம் செய்வோர் அவர்கள் மப்திற்கு முன் தவ்பா செய்ய தவ்ஃபீக் செய்வாயாக. நான் விரும்புகின்ற எனக்கு நலன் தருகின்ற அனைத்தையும் தந்தருள். யா அல்லாஹ், யா ரப், என் இறைவா, நீ என்னை சந்ததியில்லாமல் ஒற்றையாக விட்டு விடாதே. நீயோ அனந்தரங்கொள்வோரில் மிகவும் மேலானவன். அல் Qura'n. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கியருள்வாயாக. அல் Qura'n. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம் வல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன்.